Hi everyone, welcome back to my channel. நாம் தொடர்ச்சியாக Hindi பேசுவதற்கு எழுதுவதற்கு என்ற வீடியோ பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இன்று Hindi பேசுவதற்கான வீடியோ பார்க்கலாம். ஸோ பேசிக்காக என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தி பேசணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேரா, மேரே, மேரி இந்த மூணு வார்த்தையுமே மை அப்படிங்கிற மீனிங் வரும். இங்கிலீஷ், தமிழ் இந்த ரெண்டு லாங்குவேஜிலையும் மை அப்படின்னா என்னுடைய, அந்த ஒரே வேர்டு தான் இருக்குது மை அப்படிங்கிறது. ஆனால் ஹிந்தியில் மூன்று விதமாக இருக்குது. மேரா, மேரே, மேரி, மூன்றுக்கும் மீனிங் my தான். இதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது ஜெண்டர், அப்புறம் அந்த நம்பர்ஸ் அப்படின்னா சிங்குலர் ப்ளூரல், அதை பொறுத்து தான் அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும். அதை சரியாக தெரிஞ்சால் மட்டும்தான் இதை சரியாக பயன்படுத்த முடியும். ஸோ மேரா, மேரே, மேரி இந்த வேர்ட்ஸில் மேரா அப்படிங்கிறது ஆண்களுக்காகவும் வயதில் சிறிய ஆண்களுக்காகவும், மேரே அப்படிங்கிறது ப்ளூரலுக்கும் யூஸ் பண்ணலாம், எண்ணிக்கை அதிகமாகும் போதும் யூஸ் பண்ணலாம். ஆண்களில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக பயன்படுத்துகிற வேர்டு மேரே, அதே நேரத்தில் ப்ளூரலுக்கும் அந்த மேரே பயன்படுத்தலாம். மேரி அப்படிங்கிறது பெண்கள் பயன்படுத்துகிற வேர்டு. இந்த வார்த்தைகளுக்கான மீனிங்ஸ் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு அப்புறமா அதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அடுத்தது துமாரா, துமாரே, துமாரி. இது வந்து யுவர், உன்னுடைய. நம்மளோட சின்னவங்கள்ட்ட பேசும்போது துமாரா, துமாரே, துமாரி சொல்லுவோம். இந்த துமாரா அப்படிங்கிறது அதே தான். அதாவது துமாரா அப்படிங்கிறது நம்மை விட சிறிய ஆண்களுக்காக பயன்படுத்துவது. துமாரே அப்படிங்கிறது வயதில் பெரிய ஆண்களுக்கு மரியாதையாகவும் அதே நேரத்தில் ப்ளூரல் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் போதும் அதை பயன்படுத்தணும். துமாரி அப்படிங்கிறது பெண்களுக்காக பயன்படுத்துகிற வேர்ட். அது பெரியவங்களோ சிறியவங்களோ பெண்களுக்கு ஒரே வார்த்தை தான். இப்போ இதுவும் இங்கிலீஷில் பார்த்தோன்னா ஆணோ பெண்ணோ யுவர் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். தமிழில் உன்னுடைய அப்படின்னு சொல்லிடுவோம். பட் ஹிந்தியில் மூன்று வார்த்தைகளாக பிரிஞ்சிருக்குது. சரியான ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் அதை சரியாக பயன்படுத்த முடியும். இதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டில் வர அந்த ஆ சவுண்டு, மேரா, துமாரா, ஹமாரா, இந்த மாதிரி ஆ சவுண்டில் வர எழுத்துகள் எல்லாமே நம்மை விட வயதில் சிறியவர்களான ஆண்களுக்கு பயன்படுத்துவது. ஏ சவுண்டு, அதாவது மேரே, ஏ, ஹமாரே, ஏ, துமாரே, ஏ அப்படின்னு ஏல முடிகிற வேர்ட்ஸ் எல்லாமே நம்மை விட வயதில் பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற வார்த்தைக்காகவும், அதே நேரத்தில் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தால், அதாவது ப்ளூரலாக இருந்தால் அந்த வார்த்தைகளுக்கு பயன்படுத்துறதுக்கும் அதை பயன்படுத்தணும். துமாரி அப்படிங்கிறது பெண்கள், அது பெரியவங்களோ சிறியவங்களோ பெண்களுக்கு பயன்படுத்துகிற வேர்டு துமாரி. அடுத்தது ஹமாரா. ஹமாரா நம்முடைய, எங்களுடைய, அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா அவர்.
ஹமாரா, ஹமாரே, ஹமாரி, இது எல்லாமே நம்முடைய, எங்களுடைய அப்படிங்கிற மீனிங் வரும். இதுவும் நம்ம ஏற்கனவே சொன்ன ரூல் மாதிரி தான். ஹமாரா அப்படிங்கிறது நம்ம விட வயதில் சிறிய ஆண்களுக்கு பயன்படுத்துவது. ஹமாரே அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு மரியாதையான வார்த்தையாகவும் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும்போது, அதாவது ப்ளூரலாக இருக்கும்போது அதற்கு பயன்படுத்துகிற வார்த்தையாகவும் இருக்கும். ஹமாரி அப்படிங்கிறது நம்மை விட சிறியவர்களோ பெரியவர்களோ பெண்களுக்கு பொதுவாக பயன்படுத்துகிற வார்த்தை ஹமாரி. அடுத்தது உஸ்கா, உஸ்கே, உஸ்கி, அவனுடைய, அவளுடைய, அதனுடைய. His, her, it's, இந்த மூணுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். உஸ்கா அப்படிங்கிறது சிங்குலர், நம்ம விட சின்னவங்களுக்கு. உஸ்கே அப்படிங்கிறது மரியாதையாக பேசுகிறது பெரியவங்களுக்கு. எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும்போது அங்கேயும் உஸ்கே யூஸ் பண்ணலாம். உஸ்கி அப்படிங்கிறது பெண்களுக்கு யூஸ் பண்ணுவது. உஸ்கி அப்படிங்கிறது பெண்கள் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் வரும்போது பயன்படுத்தணும். அடுத்தது இஸ்கா, இஸ்கே, இஸ்கி, இதோடைய மீனிங் இவனுடைய, இவளுடைய, இதனுடைய. இதுவும் his, her, it's அந்த மீனிங் தான் வரும். ஸோ அதே ரூல் தான். இஸ்கா அப்படிங்கிறது நம்ம விட சிறிய ஆண்களுக்கு பயன்படுத்துவது. இஸ்கே அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு மரியாதையான வார்த்தையாகவும் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும்போது, அதாவது ப்ளூரல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் வரும்போதும் பயன்படுத்தணும். இஸ்கி அப்படிங்கிறது பெண்கள் சம்பந்தப்பட்ட வார்த்தை, பெண்களுக்காக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. அடுத்தது பார்த்தோன்னா உன்கா, உன்கே, உன்கி. இதில் பார்த்தோன்னா his, her, தேர், இதனுடைய மீனிங் அவருடைய, அவர்களுடைய, அவைகளுடைய. நம்மை விட வயதில் பெரிய பெண்களையும் அவர்களுடைய அப்படின்னு தான் சொல்லுவோம். உன்கா இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். வயதில் சிறியவங்களாக இருக்கும்போது உன்கா பயன்படுத்தணும். வயதில் பெரியவர்களாகவோ எண்ணிக்கையில் அதிகமான நம்பராக இருக்கும்போது, அதாவது ப்ளூரலாக இருக்கும்போது உன்கேவும், உன்கி அப்படிங்கிறது பெண்களுக்கும் பயன்படுத்தணும். அடுத்த வேர்ட் இன்கா, இன்கே, இன்கி, இதுவும் his, her, தேர் இதற்கு யூஸ் பண்ணலாம். இது இவருடைய, இவர்களுடைய, இவைகளுடைய அப்படிங்கிற மீனிங் வரும். இதுவும் அதே போல தான். இன்கா அப்படிங்கிறது நம்ம விட வயதில் குறைந்த ஆண்களுக்கு, இன்கே வயதில் பெரியவங்களுக்கு மரியாதையாக பயன்படுத்துகிற வார்த்தை அல்லது ப்ளூரலா, அதாவது எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் போதும் பயன்படுத்தணும். இன்கி அப்படிங்கிறது பெண்களுக்காக பயன்படுத்துகிற வார்த்தை. அடுத்த வேர்ட் கிஸ்கா, கிஸ்கே, கிஸ்கி. இதோட மீனிங் யாருடைய, ஹூஸ். கிஸ்கா அப்படிங்கிறது அதே தான். அந்த ஆ சவுண்டில் முடிகிறது எல்லாமே நம்மை விட வயதில் சிறிய ஆண்களுக்கு பயன்படுத்துவது. இரண்டாவது வருகிற வார்த்தைகள் ஏ சவுண்டில் முடிகிற வார்த்தைகள் எல்லாமே நம்ம விட பெரியவங்களுக்கு மரியாதையாக சொல்கிறதுக்கும் ப்ளூரலுக்கும் பயன்படுத்துகிற வார்த்தை. லாஸ்ட்டில் வர்ற ஈ சவுண்டில் முடிகிற வார்த்தைகள் எல்லாமே பெண்களுக்காக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா Hindi பேசுவது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு வார்த்தை ஆப்கா, ஆப்கே, ஆப்கி, உங்களுடைய, யுவர். இதுவும் நம்ம விட பெரியவங்களை பேசும்போது, அதாவது உங்களுடைய மகன் அப்படின்னு சொல்லும்போது, மகன் அப்படின்னு சொல்லும்போது சின்ன பையன் அப்படின்னு சொல்கிறதுனால ஆப்கா பேட்டா, ஆப்கா அப்படின்னு சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு ஆண்களுக்கு பயன்படுத்துவதற்கு ஆப்கா அப்படிங்கிற வார்த்தையும், ஆப்கே அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு மரியாதையாக சொல்லப்படுகிற வார்த்தையாகவும் ப்ளூரலுக்கு பயன்படுத்துகிற வார்த்தையாகவும் இருக்குது. ஆப்கி அப்படிங்கிறது பெண்களுக்கு பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. இப்போ இந்த வார்த்தைகளை ஒரு நோட்டில் எழுதி நீங்கள் தெளிவாக கற்றுக்கும் போது இனி நம்ம படிக்க போகிற சென்டென்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போது இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சில சென்டென்சஸ் பேசுவதற்காக பார்க்கலாம். யஹ் மேரா பாய் ஹே, இவன் என்னுடைய சகோதரன். சகோதரன் ஆண், ஒரு ஆண் நம்மை விட சிறியவங்களாக இருக்கும்போது அந்த மேரா சொல்கிறோம். மேரா பாயி ராஜு ஹே, ராஜு மேரா பாயி ஹே அப்படியும் சொல்லலாம். மேரா பாயி ராஜு ஹே அப்படியும் சொல்லலாம். Raju is my brother, Raju எனது சகோதரன், எனது சகோதரன் Raju. My brother is Raju. So எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். பட் பாயி அப்படிங்கிறதுனால பிரதர் அப்படிங்கிற வர்றதுனால அந்த ரா சவுண்டு மேரா அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம் இதில். ஏ மேரி மாஹே, இவர் எனது அம்மா, அதாவது இவங்க தான் என்னுடைய அம்மா. She is my mother. பெண் அப்படிங்கிறதுனால அது பெரியவங்களோ சிறியவங்களோ மேரி ஈ சவுண்டில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ மேரி மா அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஏ மேரே பிதாஜிக்கே மித்ரஹே, பிதாஜி அப்பா அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக பேசுகிறதுனால நம்ம விட பெரியவர் ஆண் அப்படிங்கிறதுனால மேரே அப்படி சொல்கிறோம். இவர் எனது தந்தையின் நண்பர். He is my father's friend. அதாவது தந்தையின் நண்பர் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக தந்தை வயது ஒத்தவராக தான் இருக்க முடியும். ஸோ அவரும் ஒரு பெரியவர், மரியாதை கொடுக்கறதுக்காக அந்த மித்ர அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னாடி கே அப்படிங்கிற அந்த ஏ சவுண்டு வர வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ பிதாஜி கே மித்ர, அப்பாவின் நண்பர் அப்படிங்கிற வேர்டு இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போது பாயி, பிதாஜி, மித்ர இது எல்லாமே ஆண்கள். அதனால பெரியவங்களாக இருந்தால் ஏ சவுண்டும் சின்னவங்களாக இருந்தால் ஆ சவுண்டும் வர மாதிரி வேர்ட்ஸ் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். அதே போல் பெண்களாக இருந்தால் மா அப்படின்னா அம்மா, பகன் அப்படின்னா சிஸ்டர். இது போல் பெண்களாக இருந்தால் அது முன்னாடி ஈ சவுண்டு வர வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும். வேறு எந்த லாங்குவேஜ்லேயும் இல்லாத ஒன்று ஹிந்தியில் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஆண் பெண், அதாவது மேல் ஃபீமேல் அப்படிங்கிற பாகுபாடு ஹிந்தியில் இருக்குது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா Hindi பேசுகிறது ரொம்ப ஈஸி ஆகிடும். துமாரா நாம் கியா ஹே, உனது பெயர் என்ன? இப்போ இந்த நாம் அப்படின்னு சொல்லுது பெயர். அந்த பெயர் அப்படிங்கிறது நாம் அப்படிங்கிறது ஹிந்தியில் ஆண்கள் லிஸ்ட்டில் மேல் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ துமாரா நாம் கியா ஹே, நாம்க்கு முன்னாடி ஆ சவுண்டு வர அந்த துமாரா வேர்டு தான் யூஸ் பண்ணணும். உனது பெயர் என்ன?
What is your name? மேரா நாம் துளசி ஹை. துளசி ஒரு பெண்ணாக இருந்தாலும் நாம் அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னாடி ஆ சவுண்டு வர மாதிரி, அந்த நாம் அப்படிங்கிறது மேலாக கன்சிடர் பண்ணி அதுக்கு முன்னாடி ஆ சவுண்டு வர வேர்டு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரூல். ஸோ மேரா நாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மேரா நாம் துளசி ஹே, எனது பெயர் துளசி. My name is Tulasi. துமாரா கர் கஹா high? Where is your house? உனது வீடு எங்கே இருக்கிறது? இதில் பார்த்தோன்னா இந்த கர் அப்படிங்கிறது ஒரு ஆணாக தான் வச்சுருக்காங்க ஹிந்தியில். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி அந்த வீடு, பில்டிங், மரம், செடிகள் இது எல்லாமே ஆண் தான். ஹிந்தியில் இது எல்லாமே ஆணாக தான் கன்சிடர் பண்ணப்படுது. அதனால் துமாரா கர், கர் அப்படிங்கிறது வீடு, வீடு ஒரு ஆணாக கன்சிடர் பண்ணி அதுக்கு முன்னாடி ஆ சவுண்டு வர மாதிரி வேர்டு தான் யூஸ் பண்ணணும். மேரா கர் காவ் மே ஹை. காவ் அப்படிங்கிறது கிராமம், வில்லேஜ். எனது வீடு கிராமத்தில் இருக்கிறது. கர் அப்படிங்கிறது ஆணாக கன்சிடர் பண்ணியிருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி ஆ சவுண்டு வர மாதிரி துமாரா, மேரா அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதே போல் துமாரா பாயி உனது சகோதரன், துமாரே பிதாஜி உன்னுடைய அப்பா, துமாரி மா உன்னுடைய அம்மா, துமாரி பகன் உன்னுடைய சகோதரி. இதே போல் எந்த வார்த்தை வர வேண்டுமோ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டு பேசணும். ஸோ இதே போல் ஹமாரா தோஸ்த், தோஸ்த் அப்படிங்கிறது ஆண், அதனால் ஆ சவுண்டு வர மாதிரி ஹமாரா யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஹமாரா தேஷ், தேஷ் அப்படிங்கிறது நாடு, அதையும் ஆணாக தான் கன்சிடர் பண்ணியிருக்குது. பாரத் ஹமாரா தேஷே, இந்தியா நமது நாடு அல்லது இந்தியா எங்களது நாடு. யஹ் மேரா தேஷே, இது எனது நாடு. யஹ் துமாரா தேஷே, இது உனது நாடு. யஹ் ஆப்கா தேஷே, இது உங்களுடைய நாடு. யஹ் ஹமாரா தேஷே, இது எங்களது நாடு. பாரத் ஹமாரா தேஷே, பாரதம் நமது நாடு. இது போல் அது ஒரு ஆணாக கன்சிடர் பண்ணி அதுக்கு முன்னாடி ஆ சவுண்டு வர மாதிரி வேர்ட்ஸ் ஹிந்தியில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதே போல் ஹமாரா தோஸ்த் நமது தோழன், ஹமாரா கர் நமது வீடு, எங்களது வீடு, ஹமாரா தேஷ் நமது நாடு, எங்களது நாடு. இது போல் யூஸ் பண்ணலாம். இதே போல் தான் அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வார்த்தைகளுமே மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.